உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினால் இரக்கத்தினாலும் முடிசூட்டுகிறார். நம்முடைய அக்கிரமத்தை அவர் மன்னிக்கிறாரு. அவர் மன்னித்து நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினால் இரக்கத்தினால் முடிசூட்டுகிறாரு. அன்பு மக்களே, நம்ம என்ன செய்யணும்? ஒரு எத்தனை அக்கிரமத்தை, அக்கிரமம்னா நம்மளுக்கு என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு ரோட்ல வேகமா போறதே ஒரு அக்கிரமம் தான். நம்ம என்ன செய்யணும்? ரோட்ல போகும்போது மத்தவங்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? இடைஞ்சல் கொடுக்க கூடாது. மத்தவங்களுக்கு என்ன செய்யக்கூடாது? நம்ம வேதனை கொடுக்க கூடாது. இந்த ரோட்ல இப்ப நாங்க இருக்கிறது இந்த பகுதியில இந்த ரோட்ல போகும்போது வரும்போது கூட எங்களுக்கு பயமா இருக்கு. ரோடு கிடக்கு, ரெண்டு சைடுல ரோடு போட்டிருக்காங்க. ஆனா அந்த ரோட்ல நடந்து வர்றது கூட பயமா இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, வண்டி அவ்வளவு வேகமா, அவ்வளவு விரட்டி வேகத்தடை இல்லாதபடி வர்றது இருக்கிறத கூட தெரியாதபடி வண்டி வரட்டாங்க. அந்த அக்கிரமத்தை கூட நம்ம தேவன் என்ன செய்கிறாராம்? மன்னிக்கிறாராம். உன்னை கிருபையினால இரக்கத்தினால முடிசூட்டி நன்மையினால் உன்னை என்ன செய்தாரு? திருப்தியாக்குகிறார். அன்பு மக்களே, நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல நீங்க எவ்வளவு வேகமா போனாலும் சரி, சுலபமா போனாலும் சரி, அந்த இடத்துல இருந்து உங்களை ஆண்டவர் என்ன செய்தாரு? பாதுகாக்கிறாரு. அப்ப அப்படியேப்பட்ட பாதுகாப்பு இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்? இருளில இருந்து வெளிச்சத்துக்கு வர நம்ம என்ன செய்யணும்? பிரயாசப்படணும். அவர் இரக்கங்களினாலும் நம்மளை என்ன செய்தாரு? முடிசூட்டுகிறார் பாருங்க. அதே நேரத்துல நன்மையினால் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் நம்முடைய வயதை திரும்ப வாழ வயது போல் ஆக்கிறாரு. நம்ம பாவங்களை முதல்ல என்ன செய்தாரு? அக்கிரமத்தெல்லாம் மன்னிக்கிறாரு, நோய்களை குணமாக்குறாரு, பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கொள்ளி நம்மளை மீட்டு கொண்டு இரக்கங்களினாலும் கிருபையினாலும் என்ன செய்யறாரு ஆண்டவரே? முடிசூட்டுகிறார். அன்பு மக்களே, நம்ம அப்போ நம்ம அக்கிரமம் செஞ்சாலும் அவர் அக்கிரமக்காரரா நம்மளை எண்ணல. அவர் அக்கிரமக்காரா நினைச்சிருந்தா நம்ம என்ன செய்ய முடியாது? வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வர முடியாது.